அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் சார்பாக இன்று மதுரையில் தேசிய அளவிலான நாட்டின நாய் வளர்ப்பு மற்றும் கருத்தரங்கம் தொடங்கி வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் போயிட்டு வந்துருங்க.
இந்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கின் முக்கிய நோக்கம் நாட்டின நாய்களை பற்றி மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை உண்டாக்க வேண்டும் என்பதுதான்.
நீங்கள் ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரை கூட்டிட்டு
இன்று இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபது வகையான நாட்டின நாய்கள் உள்ளன. இருந்தபோதிலும் மூன்று நாய் நாட்டின நாயினங்களே தேசிய மரபுசார் பல்க கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது உள்ளது. அதாவது ராஜபாளையம், சிப்பிப்பாறை என்ற தமிழ்நாட்டு இனங்கள் இரண்டும், முதல் ஹவுண்ட் என்கின்ற வட இந்திய நாட்டினம், இந்த மூன்று நாய் இனங்கள் தான் இந்திய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட நாய் இனங்களாகும்.
அதான் நீங்கள் போய் சாப்பிடுங்க டாக்டர். நீங்கள்லாம் போங்க, நாங்கள் முடிச்சிட்டு வரோம். முடிச்சுட்டு வரோம். நான் கூப்பிட்டு நான் முடிச்சுட்டு வரேன்.
இருந்த போதிலும் நம் நாட்டில் தமிழ்நாட்டில் ராஜபாளையம், சிப்பிப்பாறை தவிர கோம்பை மற்றும் கன்னி இன நாடு கன்னி இன நாய்களும் வளர்க்கப்பட்டு வருகின்றன.
நீங்கள் போங்க.
முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த நான்கு நாட்டின நாய்கள், அதாவது கோம்பை, சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம், இந்த நான்கு நான்கு வகையான நாட்டின நாய்கள் உள்ளன. இந்த நாய்களுக்கு என்ன ஒரு பண்பு என்றால், இது நாம வந்து சாப்பாட்டுக்காக இப்போ அயல்நாட்டினங்கள் நம்ம அது வந்து இப்போ அல்சேஷன் ஆகட்டும் அல்லது பொமரேனியன் ஆகட்டும் அல்லது எது நீங்கள் அயல்நாட்டினங்கள் வளர்க்குறீங்கனாலும் சாப்பாட்டுக்குன்னு தனியாக அதுக்காக வாங்கணும், செலவெல்லாம் ஆகும். இது நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ அந்த மாதிரி சாப்பாடு சாப்பாடு நம்ம சாப்பிட்றதே இந்த நாய்களுக்கு கொடுக்கலாம். இரண்டாவது நோய் எதிர்ப்பு சக்தி. இந்த நாய்களுக்கு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால நீங்கள் வந்து மற்ற அயல்நாட்டு இனங்களுக்கு போகிற மாதிரி நீங்கள் எல்லாம் டெய்லி டாக்டர் வந்து பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் தடுப்பூசி மட்டும் போட்டுட்டு நீங்கள் நார்மலாக பராமரித்தாலே இந்த நாய் நல்லா வளரும். ஸோ இதனால் நாட் பராமரிப்பு செலவும் குறைவு, உணவு செலவும் குறைவு. மிக முக்கியமாக அயல்நாட்டு இனங்களுக்கு இணையாக மோப்ப சக்தி இதுக்கு இருக்குதுன்னு இப்போ சமீபத்தில் கண்டறிஞ்சிருக்கோம். அதனால் நம்மளுடைய பாதுகாப்பில், அது இந்திய பிரதமரோட பாதுகாப்பாக இருந்தாலும் முதலமைச்சரோட பாதுகாப்பு படையிலும் சரி, மற்றபடி நம்மளுடைய ஏர்போர்ட்டில் இருக்கிற சுங்க இலாக்கா அதிகாரிகள், சுங்க இலாக்கா துறையிலும் சரி, அதில் எல்லாத்துலேயுமே இந்த மோப்ப சக்தி இதுக்கு நன்று இருக்குன்னு தெரிஞ்சு அதற்கு பயிற்சி கொடுத்து அதுலேயும் இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் இந்த நாட்டு நாய்களை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு ஆராய்ச்சியிலே மேற்கொண்டு வர்றோம். அது ஆராய்ச்சியில் வந்து நல்ல முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. எனவே கூடிய விரைவில் நம் நாட்டின நாய்களும் தேசிய அளவிலும் சரி தமிழ்நாட்டு அளவிலும் சரி ப பல்வேறு துறைகளில் பயன்படுத்த உள்ள பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் தமிழக அர தமிழக அரசு நாட்டின நாய்களை பாதுகாப்பதற்காக தென்காசியில் ஒரு நாட்டின பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி மையத்தை நிறுவ உள்ளது. அது கூடிய சீக்கிரம் பயன்பாட்டுக்கு வர உள்ளது.
மற்ற மாவட்டங்களில் இதுபோல நாய் கண்காட்சிகள் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
மொத்தமாக எவ்வளோ இருக்கு?
ஒவ்வொரு பிரீட்லையும் நூற்றி ஐம்பது இரநூத்தி எழுபது ரிஜிஸ்டர் ஆகிருக்கு சார்.
இல்லை இல்லை, இது இங்கே வந்திருக்கிறத கேட்குறீங்களா? இங்கே இரநூத்தி எழுபது நாய்கள் இப்போ வந்திருக்கிறேன். கண்காட்சிக்கு இரநூத்தி எழுபது நாய்கள் வந்திருக்கின்றன.
அது என்னென்ன வகையான நாய்கள்?
அதான் கோம்பை இந்த நான்கு இன.
சிப்பிப்பாறை, கோ சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம், கன்னி, இந்த நாலு வகை இனங்களும் வந்திருக்கின்றன.
சார், இந்த அஹ், நாட்டு இன மாடுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இந்த நாட்டு இன நாய்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எவ்வளவு தனித்துவமானது நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, நாட்டினா நான் மாடுகளை பொறுத்த வரைக்கும் அது இப்போ குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கயம், பர்கூர், ஆலம்பாடி, புலிக்குளம், ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துகிற புலிக்குளம், அது மட்டும் இல்லை இப்போ வந்து காட்டுப்பாக்கத்தில் நாட்டுக்குட்டைங்கிற ஒரு மா நம்ம நாட்டு மாட்டினம், இது எல்லாமே பாதுகாக்கிறதுக்கு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் பல்வேறு முயற்சிகளை எடுத்துகிட்டு வருது. அதுக்கு ஆராய்ச்சி மையங்களும் நிறுவிருக்குது. நாய்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ மாடுன்னா அதனால ப்ராஃபிட் வருது, மாட்டுப்பாலை விற்று ப்ராஃபிட் வருது, நாய்களை வளர்க்கறதுனால ஒரு பெரிய ப்ராஃபிட் இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் இருக்குது. பட் இது வந்து it creates lot of social benefit. அதாவது நம்ம எக்ஸ்டர்னாலிட்டிஸ்னு ஒரு பொருளாதாரத்தில் சொல்லுவோம். நீங்கள் எப்படி ஒரு பார்க்க நிறுவனா எப்படி உங்கள் மன மகிழ்ச்சி இருக்குதோ, எப்படி ஒரு பொது இதோ, அது மாதிரி நாட்டு நாய்கள் வளர்த்துறப்ப உங்களுக்கு டென்ஷன் குறையுது, உங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. பல்வேறு இன்னல் கடையில் நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றப்ப அதை பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு ப்ரெஷரோ மற்ற நோய்களை வந்து குறைக்கிறதுக்கு இது நாட்டு நாய்கள் வளர்த்துறது ரொம்ப உபயோகமாக இருக்குது. பாதுகாப்புக்கு மட்டும் இல்லை, நாங்கள் சொல்கிற மாதிரி மோப்ப சக்தி அதுக்கு அதிகம். அது இல்லாமல் பர்சனலாக இந்த மாதிரி பல்வேறு இதுவும் இதில் இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.